அடர்ந்த காட்டில் வீரன் என்ற சிங்கம் இருந்தது. கர்தி என்ற புலியும் அதே காட்டில் சுறுசுறுப்பாக இருந்தது. அதேபோல் மல்லி என்ற முயலும் அமைதியாக வாழ்ந்தது. வீரன் தன் பலமே பெரியது என்று கர்வம் கொண்டிருந்தது. கர்திக்குதான் மிகவும் வேகமானவன் என்று இருமாப்பு. மல்லிக்கு அந்த கர்வங்கள் பிடிக்கவில்லை. ஒரு நாள் வானம் இருண்டது. பலத்த புயல் வீசியது. புயலால் பெரிய பனிமலை உடைந்து அவர்களின் வழி அடைபட்டது. உணவை தேடிச் செல்ல மூன்று பேருக்கும் வேறு வழியில்லை. வீரன் தன் பலத்தால் மலையை உடைக்க முயன்றது. போ, போ, அசையவில்லை என்று கர்தி கோபப்பட்டது. கர்தி தன் வேகத்தால் சுற்றிலும் ஓடி வேறு வழியை கண்டறிய முயன்றது. ஆனால் காடு மிகவும் அடர்ந்திருந்தது. வேகமும் பலமும் உதவவில்லை. ஆனால் காடு மிகவும் அடர்ந்திருந்தது. வேகமும் பலமும் உதவவில்லை என்று வீரன் ஏக்கத்துடன் சொன்னது.
மல்லி மெதுவாக அவர்களுக்கு அருகில் வந்தது. நண்பர்களே, நமக்கு ஒற்றுமை வேண்டும் என்றது மல்லி.
வீரன் சிரித்தது. சின்ன முயல், நீயா எங்களுக்கு கற்றுத் தருகிறாய்? பலத்தை விட அன்பினால் இணைந்து செயல்படுங்கள் என்றது மல்லி.
கர்தி யோசித்தது. சரி, எப்படி இணைவது? வீரன் தன் பலத்தால் பனியை தள்ளட்டும், கர்தி மேலேறிச் செல்லட்டும் என்றது மல்லி. வீரன் பெருமூச்சுடன் பனிமலையை மீண்டும் தள்ளத் தொடங்கியது. கர்தி வேகமாக வீரன் முதுகில் ஏறி பனிமலை உச்சியை குறிவைத்தது. மல்லி உற்சாகமாக அவர்களை பார்த்தது. கர்தி தன் பலம் கொண்டு பனியின் உச்சியிலிருந்த பலவீனமான பகுதியை தட்டியது.
கீழிருந்து வீரன் தள்ளியதும் மேலே கர்தி
தட்டியது.
கீழிருந்து வீரன் தள்ளியதும் மேலே கர்தி தட்டியதும் பனி விரிசலடைந்தது. ஒரு பெரிய பாதை உருவானது. வெளிச்சம் உள்ளே வந்தது.
மூவரும் மகிழ்ச்சியுடன் ஒன்றிணைந்து பாதையை கடந்தனர். உண்மைதான் மல்லி, ஒற்றுமைதான் பலம் என்றது வீரன்.
கர்தி தன் இருமாப்பை விட்டு அன்புடன் பேசியது. அன்று முதல் அன்பினால் ஒற்றுமை கொண்டு அந்த காட்டில் எல்லா விலங்குகளும் இன்பமாக வாழ்ந்தன. எல்லா விலங்குகளும் இன்பமாக வாழ்ந்தன.